எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே இந்த நாளில நாங்கள் தியானிக்க போகிற எல்லா வேத வசனங்களையும் எங்களுக்கு புரியும்படியாக கர்த்தர் கிருபை செய்யும். இதிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளில புனித மார்ட்டின் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இவர் முன்னூத்தி பதினாறில் பிறந்தார். இவர் சொந்த ஊர் வந்து செபேரியா. இவருடைய சொந்த நாடு வந்து அங்கேரி. இவருடைய இவரது தரிசன பூமி நீங்க பார்த்தீங்கன்னா இத்தாலி. ஆண்டவர் கொடுத்த ஒரு தரிசன பூமி இத்தாலி என்ற பட்டணம். நான் சொன்ன இவருடைய ஊர் வந்து செபேரியா. இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து, இருபது முதல் இருபத்தி மூணு வசனங்கள். அதாவது தேவனுக்கு கீழ்ப்படியாத முதல் மக்கள் என்று பார்க்கிறோம். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று சாமுவேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று முதல் பதிமூணு பதிமூணு வசனம் முப்பத்தி ஒன்று பதிமூணு. மனப்பாட வசனம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அதாவது உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த புனித மார்ட்டின் முன்னூத்தி பதினாறில் சபாரியாவில் பிறந்தார் என்று நாம் பார்த்தோம். அது இப்போது அங்கேரியின் நவீன கால சோமதேவி ஆகும். அதாவது இவர்கள் பெற்றோர்கள் வந்து புற மதத்தவர்கள். இவர் தந்தை ரோமானிய இராணுவத்தில் ஒரு உயர் அதிகாரியாக இருந்திருக்கிறார்.
அதாவது இவர் கிறிஸ்துவுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இந்த மார்ட்டின் ஒரு சிப்பாயாக பணியாற்றுகிறார். ஒரு குளிர்காலத்துல குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு ஏழையை இவர் பார்க்கிறார், ஒரு பிச்சைக்காரனை பார்க்கிறாரு. பார்த்துட்டு அவனை சந்திக்கிறாரு. அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்க இவர்கிட்ட எதுவும் பணம் இல்லை. பணம் கொடுத்து உதவ போதுமான வசதி அவர்கிட்ட இல்லாததுனால தனது சொந்த இராணுவ அங்கியை என்ன பண்றாருன்னா பாதியாக வெட்டி பாதியை பிச்சைக்காரனுக்கு கொடுக்கிறார். அந்த குளிரில் நடுங்கி கொண்டிருந்த பிச்சைக்காரன் அதை வாங்கிக்கிறான். அந்த இரவு மார்ட்டின் பாதி அங்கி அணிந்த இயேசுவின் தரிசனத்தை பார்க்கிறார். ஒரு தரிசனம் கிடைக்குது மார்ட்டின். இன்னும் ஒரு இள விசுவாசியாக இருக்கும் மார்ட்டின் அவருக்கு ஆடை அணிவித்தார் என்று சொல்றார். இந்த தரிசனம் மார்ட்டினை ஆழமாக பாதித்தது. அவர் பாருங்க, ஒரு பிச்சைக்காரனுக்கு தன்னுடைய சால்வையை கிழித்து கொடுக்கிறார். பாதி சால்வையை கிழிச்சு கொடுத்துறாரு குளிர்ல நடுங்கிற அந்த ஏழைக்கு. அதே தரிசனத்தை இவர் காண்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ அந்த தரிசனம் மார்ட்டினை என்ன பண்றது, ஆழமாக பாதிக்குது. இதனால் ஒரு கிறிஸ்தவராக ஞானஸ்தானம் பெற்று தனது இராணுவ வாழ்க்கை கைவிட வேண்டியதாக இருந்தது. அந்த தரிசனம் கிடைத்த உடனே அந்த இராணுவ வாழ்க்கையை அவர் என்ன பண்றாரு, கைவிட்டு விடுகிறார். அதன் பிறகு நம்ம பார்த்தோன்னா ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. பிறகு மார்ட்டின் என்ன பண்றாரு, அந்த இராணுவத்திலிருந்து விலகி ஒரு சன்னியா ஒரு சன்னியாசியாக அவர் என்ன பண்றாரு, அந்த பிரான்சின் கிராமங்களில், அதாவது வறுமையிலும் ஜெபம் சேவையும் சிறந்த வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். முன்னூத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டில வடக்கு கவுலில், அதாவது நவீன கால பிரான்ஸ், அங்கே இவர் பிஷப்பாக மாற்றி என்ன பண்றார், தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த இடத்துல ஒரு அற்புத தொண்டு செய்கிறார், நல்ல செயல்களை செய்கிறார். இந்த புனித மார்ட்டின் என்ன செயல் செய்கிறாருன்னா, நோயுற்றவர்களை குணப்படுத்துகிறார். அவர்கள் மேலே கைகளை வைத்து ஜெபம் செய்து பல நோய்களை அவர் குணப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மார்ட்டின் ஒரு தீவிர மிஷ மிஷனரியாக மாறுகிறார். பல இடங்களில் நற்செய்தியை பிரசங்கிக்கிறார், சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் கவுல் என்ற அந்த இடம் முழுவதும் பயணம் செய்கிறார். அந்த இடத்துல புறமத கோவிலின் அதிசயம் மார்ட்டினுடன் தொடர்புடைய பிரபலமான அற்புதங்களில் ஒன்று. அந்த கவுலில் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துல ஒரு புறமத கோவிலை அவர் அழித்தது. புறமத கோவிலை அழித்து விடுகிறார். கோவிலை கண்ட மார்ட்டின் அது அழிக்கப்பட ஜெபிக்க தொடங்கினார். அந்த புறமத கோவிலை அழிக்க என்ன பண்றார், முதல்ல ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு அதை அழிக்க தொடங்கினார். அந்த கோவிலில் என்ன பண்றதுன்னா இடிந்து விழுந்தது. தெய்வீக வல்லமையின் இந்த செயல் பல புற மதத்தினர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உதவியது என்று இங்கே நாம் பார்க்கிறோம். அவர் செஞ்ச ஜெபம் அந்த புறமத கோவிலை என்ன பண்ணதுன்னா இடிஞ்சு விழுந்துருது கீழே. அருமையானவர்களே, இதே சம்பவம் நாங்க மடிவள பகுதியில ஊழியம் செய்யும் போது மடிவள அந்த சபை பக்கத்திலேயே ஒரு பயங்கரமான புத்து, சேம் அப்படியே இதே போல ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்க பக்கத்துல ஒரு இந்து கோயில் கட்ட போறோம். அந்த அம்மா பேரு ஜெடமுனி அம்மா. ஃபுல் கம்ப்ளீட்டா கீழே வரைக்கும் ஜெடை அப்படி பின்னி கிடக்கும். அந்த அம்மாவை பார்த்தாவே பயங்கரமா இருக்கும். அவங்க ஒரு முறை சொன்னாங்க, நாங்க இந்த பக்கத்துல நாங்க என்ன பண்ண போறோம், கோவில் கட்ட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்து கோயில் பெரிய புத்து அப்படியே வளர்ந்துகிட்டே வருது. அப்போ எங்க விசுவாசி எல்லாம் சொன்னாங்க, ஏன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நாம் ஜெபிப்போம். ஜெபித்து நம்ம வெளியே போகும்போதெல்லாம் அந்த கோயில் அப்படியே ஜெபம் பண்ணி போங்க, ஆண்டவரே நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்க போகும்போதெல்லாம் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணியே போங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அந்த வழியை ஜெபம் பண்ணிட்டே போகணும்.
ரொம்ப தீவிரம். பக்கத்துலேயே அந்த கோயிலை கட்டி அங்க வேற பயங்கரமா சத்தம் ஏற்படும். நாங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஆண்டவருடைய தயவை நாங்க நாடணும். ஜெபம் பண்ணிக்கிட்டே போனா இருக்கானுங்களே, கடைசியில அந்த புத்து கீழே கம்ப்ளீட்டா உடஞ்சி கீழே வந்து போயிடுச்சு. அல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் செய்த பெரிய கிருபை. இங்கே புனித மார்ட்டின் அதே போல தான் ஜெபிக்கிறார். அந்த கோயில் இடிஞ்சு விழுந்த போது அது போல நாங்களும் ஜெபித்தோம், இடிஞ்சு விழுந்தது. அந்த அம்மா ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த புத்து கீழே உடஞ்சு போனது, இந்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்ட முடியாம போயிட்டாங்க. கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியம் செய்தார். இதே போலதான் இந்த புனித மார்ட்டின் வாழ்க்கையில் நடந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த புனித மார்ட்டின் வாழ்க்கைக்கான வேத வசனத்தை நாம் பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தைந்து முதல் முப்பத்தாறு வசனம் வரை. அதை நம்ம பார்த்தோம்னா சம்பவங்கள். பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியராய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். அதாவது பசி, தாகம், ஆடையின்மை, அந்நியராய் இருத்தல், நோய், சிறை வைக்கப்படுதல் ஆகியவற்றுக்கு சகோதரர்களுக்கு அதாவது உதவுவது நமது கடமை. உதவி செய்யாவிட்டால் தமக்கு செய்யாததாகவே கர்த்தர் கூறுகிறார். பசியில் இருக்கிறவர்களுக்கு நம்ம போஜனம் கொடுக்கணும், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நம்ம வஸ்திரம் கொடுக்கணும். அதுதான் வேதத்தில் சொல்லப்படுகிறது. தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்வதற்கு நம்ம கவனமாய் இருக்கணும். வேதவசனம் தான் சொல்லுது, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். ஆண்டவர் நம்ம இப்படி செய்யும் போது ஆண்டவருக்கே செஞ்ச மாதிரி ஆண்டவர் நினைக்கிறாராம். வஸ்திரம் இல்லாதவருக்கு வஸ்திரம் கொடுக்கணும். அதே போல்தான் புனித மார்ட்டினுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் செஞ்ச ஒரு நல்ல சேவை, ஏழைகளை நினைத்து பார்த்தார். பாருங்க, அவர் போட்டிருந்த அந்த அந்த துணியை பாதி கிழிச்சி பாதியை ஏழைக்கு கொடுக்கிறார். குளிர்ல நடுங்கிற, அது ஒரு குளிர் காலம். அந்த குளிர்ல நடுங்கிற நேரத்திலே அவர் கொடுக்கிறதை நாம பார்க்கிறோம். கிழிச்சு கொடுக்கிறார், பாதியை கொண்டு போறார். இது மார்ட்டின் வாழ்க்கையில நம்ம பார்க்கிற அருமையானவர்களே, உண்மையாகவே ஊழியம் செய்கிறவர்களுக்கு கிருபையில் பெருகுமா. உண்மையாக நம்ம ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சோம்னா கிருபை பெருகும். அது மாத்திரமல்ல, புதிய வழிகள் திறக்கப்படும். உண்மையா ஊழியம் செய்கிறவங்களுக்கு, உண்மையாக ஊழியம் செய்கிறவர்களுக்கு என்ன பண்ணும்? கிருபைகள் பெருகும். கிருபையால் ஆண்டவர் தாங்குவார். புதிய வழிகள் திறக்கப்படும். ஊழியங்கள் சிறக்கும். அந்த இடத்துல ஊழியம் செய்கிற, உண்மையா ஊழியம் செய்கிற அந்த ஊழியம் என்ன பண்ணுமா? சிறக்குமா, சிறந்து காணப்படுமா, பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல சோம்பலாய் இருப்பவர்கள் தங்களில் உள்ள யாவையும் என்ன பண்ணுவாங்களாம்? இழந்து போவார்கள். இதுதான் ஊழியத்தின் பாதையில். ஊழியத்தின் பாதையில ஒரு ஊழியர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது அருமையானவர்களே. முதலாவது ஆண்டவர் ஏழைகளை நினைக்க பார்க்க சொல்றார். ஏழைகளுக்கு செய்வது அதை தமக்கே செய்தது போல ஆண்டவர் நினைக்கிறார். அதாவது ஊழியங்களிலே சரியாக பணி செய்ய வேண்டும். புதிதான ஆத்துமக்களை கர்த்தரிடம் சேர்க்க வேண்டும். கவனமாக ஊழியம் செய்ய வேண்டும். இதுதான் ஊழியம். நம்ம நினைச்சிட்டோம் ஊழியம்னா ஊழியக்காரன் தான் செய்யணும்னு. இல்லை, ரட்சிக்கப்பட்ட எல்லாரிடம் ஆண்டவர் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். எல்லாரும் ஆத்துமக்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வரலாம். எல்லாருக்கும் அந்த ஆண்டவர் அந்த ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். அப்போ ஊழிய பாதையில சரியாக பணி செய்ய வேண்டும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். புதிய ஆத்துமக்களை கொண்டு பரலோகரம் சேர்க்க வேண்டும். இதுதான் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு ஏற்றபடி பொறுப்புகளையும் திறமைகளையும் வரங்களையும் கர்த்தர் தருகிறார். எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஐயோ எனக்கு ஆண்டவருக்கு எனக்கு பொறுப்பு கொடுக்கலையே, ஐயோ எனக்கு அந்த திறமை இல்லையே, ஐயோ அந்த வரம் என்கிட்ட இல்லையே, நம்ம நம்ம தாழ்மைப்படுத்த விட எல்லா இடத்துலையும் நல்ல பொறுப்புகள் எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்போ கர்த்தர் கொடுத்த அந்த பொறுப்புகளை, வாய்ப்புகளை, வரங்களை, காலங்களை நம்ம என்ன பண்ணோம்? பயன்படுத்துவதே ஒவ்வொருவருடைய கடமையாகும். ஆண்டவர் கொடுத்த வேலையில நாம் பொறுமையாக செய்ய கற்றுக்கொள்ளணும். அந்த ஊழிய பாதையில நாம் சொல்லும்போது ஒருவேளை பொருளையோ, மனிதன் பாராட்டையோ, செல்வாக்கையோ, பதவியையோ, உலகின் மேன்மையையோ எதிர்பார்க்காமல் உழைக்கும் ஒரு மனப்பான்மை நமக்கு தேவை.
அப்படி நாம் செய்யும்போது, எதிர்பார்க்காமல் செய்யும்போது, நாம் உழைக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஊழிய பாதையில நம்ம ஆண்டவரிடமே அந்த ஊழியத்தை செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கிறார். இத புனிதர் மார்ட்டின் வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடியும். இது நம்முடைய அஹ், நம்முடைய காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார், எதிர்பார்க்கிறார். அருமையானவர்களே, அதே விஷயத்தை நாம யோபு முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் வசனம் பதிமூணுல இருபத்தி ரெண்டு வசனத்தை நாம் பார்க்கிறோம். யோபு முப்பத்தி ஒன்னு வசனம் பதிமூன்றுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை நம்ம பார்ப்போமானால் அங்க சில சம்பவங்கள் போட்டிருக்கு அருமையானவர்களே. அதாவது என் வேலைக்காரனானாலும் என் வேலைக்காரியானாலும் என்னோடு வழக்காடும் போது அவள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணியிருந்தால் தேவன் எழும்பும்போது நான் என்ன செய்வேன்? அவர் விசாரிக்கும் போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு கொடுப்பேன்? தாயின் கர்ப்பத்தில் என்னை உண்டு பண்ணினவர் அவனையும் உண்டு பண்ணினார் அல்லவோ? ஒரே ஒரே விதமான கர்ப்பத்தில் எங்களை உருவாக்கினார். அவருடைய வாழ்க்கையில பாருங்க, அதாவது எளியவர்கள் எளியவர்களை வஞ்சித்ததுதான் விதவையின் கண்களை பூத்த பண்ணி தாய் தகப்பனில்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிடுறதுண்டோ? அடுத்த வசனம் சொல்லுது, ஒருவன் உடுப்பு இல்லாதிருந்தால் உடுப்பில்லாததினால் மடிந்து போகிறதையும் ஏழைகளுக்கு வஸ்திரம் இல்லாதையும் நான் கண்டபோது. இப்படி யோபுடைய வசனம் இப்படிதான் சொல்லுது அருமையானவர்களே. அதாவது தன் வேலைக்காரனை நியாய நியாயம் செய்தல், வேலைக்காரனுக்கு நியாயம் செய்கிறாரு, அவர்களை அசட்டை செய்யவில்லை, பிறருக்கு நன்மை செய்யாமல் சும்மா இருக்கவில்லை என்று யோபு தன்னுடைய வாழ்க்கையில் சொல்றார். நான் ஒருவேளை ஏழை கண்டு சும்மா இருக்கல, வஸ்திரம் இல்லாதன கண்டு நான் சும்மா இருக்கல, நான் இதையெல்லாம் செய்திருக்கிறேன் அப்படின்னு யோபு சொல்றார். இந்த யோபின் வாழ்க்கையில இதை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது அருமையானவர்களே. ஐம்பத்தி எட்டு ஏழாம் வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு, சிறுமையானவர்களுக்கு நீ உதவி செய். இந்த வசனம் படிங்க. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துருத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரமில்லாதை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனை உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அதாவது பசியுள்ளவனுக்கு நம்ம ஆகாரத்தை என்ன பண்ணுமா, பகிர்ந்து கொடுக்கணுமா. சிறுமையானவனுக்கு நம்ம உதவி செய்யணும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும். அதை நம்ம பார்த்தோம். யாருடைய வாழ்க்கையில? புனித மார்ட்டினுடைய வாழ்க்கையில அவர் ஏழைக்கு உதவுகிற வஸ்திரத்தை கிழித்து கொடுத்த நாம் பார்த்தோம். இது ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் நாம் பார்க்கிறோம். அதனால இப்படிப்பட்ட காரியங்களை நாம் பார்க்கிறோம். இதே காரியத்தை நம்ம பார்த்தோம்னா எசேக்கியா பதினெட்டாம் அதிகாரம் வசனம் ஏழு பதினாறுல பார்த்தோம்னா அங்கேயும் இதே சம்பவம் போட்டிருக்கும். இதே சம்பவம் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளை இடாதும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடையாளத்தை திரும்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து. தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு கொடுக்க சொல்லுது. அருமையான வசனம். தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு கொடு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு. அப்போ இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. இதுல இந்த எபிரேயர் பதிமூணு ரெண்டாம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கும், அந்நியரை உபசரிக்க வேண்டும், அந்நியரை உபசரிக்க வேண்டும். இப்படி சில வசனங்களை பைபிள்ல நமக்கு நிறைய இடங்கள்ல கொடுக்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதை நான் பார்த்தோம்னா அடுத்தபடியா பார்த்தோம்னா யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்துல இங்க ஒரு சம்பவம் நடக்குது. நீங்க நல்லா பாருங்க. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனம், ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனிதினும் ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோடு போங்கள், குளிர் காய்ந்து பசியாறுங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவரை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
Praise the Lord. அதாவது ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு, பொதுவாக சபையில் உள்ளவர்களுக்கு சொல்லலாம், எல்லாருக்கும் என்று சொல்லலாம், ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். வேதத்துல நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்கிறோம் நண்பர்களே. தேவையானவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் என்ன பண்ணுவான், தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ கடைசி நாம் பார்க்கிறோம், மூன்று யோவான் ஐந்து ஆறு வசனங்கள் நாம் பார்க்கிறோம். நன்மை செய்கிறவர்களை, நன்கு உழைப்பவர்களை நம்ம பாராட்ட வேண்டுமா? மூன்று யோவான் அஞ்சு ஆறு வசனம் நாம் பார்க்கிறோம். நன்மை செய்கிறவர்களையும் நன்கு உழைப்பவர்களையும் பாராட்ட குணம் நமக்கு வேண்டும். அந்த பாராட்டுற குணம் நமக்கு இருக்கணும். அப்போ இங்கே புனித மார்ட்டின் அவர்களை நம்ம பாராட்டலாம். இப்படி சில சம்பவங்களை இதுல நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே. இவருடைய வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். இவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறார் அருமையானவர்களே. இவர் மக்கள் வேண்டுதலுக்கு தேவைகளுக்கு இறங்கி ஒரு ஆயரானார். அநேக சீடர்களை உருவாக்கினார். அது மாத்திரமல்ல, இவர்கள் சீடர்களை இவர் உருவாக்கினாராம். அவ-, அவர்களுடன் என்ன பண்ணாராம், இந்த மர குடிசைகளை அமைத்து அங்கேயே தங்கினாராம். அந்த ஊழியம் செய்கிற இடங்கள்ல எண்பது துறவிகள் இவரோடு கூட சேர்ந்து இருந்தாங்களாம் பாருங்க. அதனால இவர் நிறைய காரியங்களை இந்த ஊழியத்தில் செய்திருக்கிறார். அன்பரே, ஏழைகளின் வாழ்வு அது அவருக்கு ஒரு வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே மாற்றினது. அதாவது உயிருடன் இருக்கும்போதும் மரணம் தருவாயிலும் ஆண்டவரின் பாதுகாப்பு அவருக்கு தேவைப்பட்டது. இதே போல ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இது தேவைப்படுகிறது. அதாவது இந்த மார்ட்டின், புனித மார்ட்டின் வாழ்க்கையில அவர் செய்த நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இதை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆசை வரும். கடைசியாக புனித மார்ட்டினுடைய குணநலனை பார்க்கலாம். இவர் ஒரு இளகிய மனமுடையவர்.
இவரை பின்னணி பாருங்க. ஒரு இளகிய மனமுடையவர், பிறருடைய கஷ்டத்தை கண்டு ஓடி போறவர் இல்லை, அந்த கஷ்டத்தை தன் கஷ்டத்தை போல அவர் பாவிக்கவர். ஆண்டவர் மேலே அதிக பற்று கொண்டவராம் இந்த மார்ட்டின், புனித மார்ட்டின். தன் வருமானங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்தாராம். அநேக சீடர்களை உருவாக்கினாராம். உண்மை கிறிஸ்தவனாக இவர் வாழ்ந்து காட்டினார். ஏழைகளின் வாழ்விலே வளமடைய செய்தார். விசுவாசத்திலே தளர்ந்தவர்களை திடப்படுத்தினார். ஜெபமும் சேவையும் நிறைந்த வாழ்க்கையை இவர் வாழ்ந்தார். இவர்தான் இவருடைய கடைசியா நாம் பார்த்தோம், இவருடைய குணநலங்கள் இந்த மாதிரி குணநலங்களாய் இருந்தது. இது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று நாம பார்ப்போம். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே புனித மார்ட்டினவர்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவர் ஏழைகள் மேலே இளகிய மனமுடையவராய் இருந்தார். பிறர் கஷ்டத்தை தன் கஷ்டம் போல உணர்ந்த இந்த மார்ட்டின் தன் வருமானங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்து உதவினார். உண்மை கிறிஸ்தவனாய் வாழ்ந்தார். ஏழைகள் மத்தியிலே வாழ்ந்தார். விசுவாசத்தில் தளர்ந்தப்பட்டவர்களை அவர் திடப்படுத்தினார். ஜெபமும் சேவையுமே இவர் வாழ்க்கையில் இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். பரலோகத்தின் தந்தையே, இவருடைய வாழ்க்கையிலே மார்ட்டினுடைய வாழ்க்கைக்காக அவருடைய தாராள மனப்பான்மை, பணிவு மற்றும் அவர் தே-, மற்றும் இவர் கீழ்ப்படிந்ததை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் செயல்கள் உலகத்தின் மீதான அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். நாங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாக நாங்களும் காணப்பட வேண்டும். விசேஷிதமாக இந்த நாளிலே அண்ணனுக்காக, அக்காவுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். அண்ணனுக்கு நல்ல பலத்தை, அக்காவுக்கு நல்ல பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும், அவர் ஊழியங்களை ஆசீர்வதியும். இதிலே கலந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை தெய்வன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த மார்ட்டின், புனித மார்ட்டினுக்கு ஆண்டவரே, இந்த இந்த அதிகாரத்தில் நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். எங்கள் வாழ்க்கையிலும் இது காணப்படுகிறதா கொஞ்சம் யோசிப்போம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதிகன மகிமை ஒருவருக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் வல்லமையில நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.